வணக்கம். இன்றைய தலைப்பு, முற்பிறவிகளில் புண்ணியம் செய்தவர்கள்தான் பணக்காரராக பிறக்கிறார்களா? பாவம் செய்தவர்கள் ஏழையாகவே பிறக்க வேண்டுமா? பூமியில் வாழும் அனைத்து செல்வங்களும் முற்பிறவியில் புண்ணியம் செய்தவர்களுக்காகவே வைக்கப்பட்டுள்ளதா? பூமியில் உள்ள ஏழைகள் அனைவரும் பாவம் செய்தவர்களா? ஏன் எப்போதும் குறைவான பேர் மட்டுமே செல்வந்தராக இருக்கிறார்கள்? அப்போ மற்ற மக்கள் யாருமே புண்ணியம் செய்யலையா? பாவம் புண்ணியம் என்ற அடிப்படையில் தான் ஒரு மனித ஒரு மனிதனது வாழ்க்கை என்பது தீர்மானிக்கப்படுகிறதா? இதுதான் உயர் ஞானமா அல்லது இதுவும் ஒரு மாயையா என்பதுதான் இன்றைய தலைப்பு. இது ஆன்மீக தேடல் உள்ளோரின் முக்கிய கேள்வியாகும். இதற்கு தெளிவான பதிலை இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். புண்ணியம் செய்தவர்கள் சுகத்தை அனுபவிக்கிறார்கள், பாவம் செய்தவர்கள் துன்பத்தை அனுபவிக்கிறார்கள் என்பது ஒரு பெரிய உண்மை போல தோன்றினாலுங்க இது முழுமையான ஞானம் கிடையாது. இதுவும் ஒரு மாயை தான், முழு உண்மை அதில் கிடையாது. புண்ணியம் செய்தவர்கள் கட்டாயம் பணக்காரர்களாகவே பிறந்தே ஆக வேண்டுமான்னு கேட்டிங்கன்னா, புண்ணியம் செய்தவர்கள் அதன் பலாபலனாக பூமியில் இன்பத்தை அனுபவிப்பது என்பது ஒரு வழி, அது ஒரு சாத்தியம். புண்ணியம் செய்தவர்கள் கட்டாயம் பூமியில் பிறந்தே ஆக வேண்டும் அல்லது மனிதனாக பிறந்தே ஆக வேண்டும், சுகப்பட வேண்டும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாய சட்டமும் கிடையாது. உதாரணமாக அண்ணல் அம்பேத்கர் எடுத்துக்கங்க. அவர் எவ்வளவு புண்ணியங்கள் செய்திருந்தாலும் செல்வந்தராக பிறப்பது பொருத்தமாக இருக்காது. அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்ததினுடைய காரணம் என்னன்னா, அந்த சமுதாயத்தின் உணர்வுகளை உணர்ந்து அவர்களுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அவர்களின் எழுச்சிக்கும் விடுதலைக்கும் ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டும். தாழ்த்தப்பட்ட சமூகம் என்ற ஒன்றே இல்லை என்று வாழ்ந்து காட்டுவதுதான் அவருடைய பிறப்பின் நோக்கம். அப்போதுதான் அவருடைய பிறப்பின் நோக்கம் என்பதை முழுமை பெறும். அது மட்டுமன்றி அந்த மக்களின் வாழ்வியல் உணர்வுகளை புரிந்து கொள்ளவும் தீர்வுகளை காணவும் முடியும் இல்லையா? அந்த மக்களும் வந்து இவரும் வந்து நம்மில் ஒருவர் அப்படின்னு பார்க்கும்போது தான் அண்ணல் அம்பேத்கர் மூலம் அவர்களுக்கு உத்வேகம் கிடைக்கும். ஆகையால் அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதி அல்லது சமுதாயத்தில் பிறந்தது அவ்வழியே போராடுவதுதான் அவருடைய பிறப்பின் நோக்கத்தை அடைய உதவியது. அவர் புண்ணியம் செய்தார் என்ற காரணத்திற்காக வேறு ஒரு குலத்திலோ அல்லது வேறு ஒரு மதத்திலோ பிறந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நன்மைக்காக போராடினாலும் அந்த மக்கள் அம்பேத்கரை தங்களில் ஒருவராக பார்க்க முடியாது. அப்போதும் அவர்களுக்குள்ள உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்ற பாகுபாடு தான் இருக்கும். அவர் முற்பிறவிகளில் செய்த பாவத்தால் தான் இந்த இனத்தில் பிறந்தார் என்று சொல்வதும் மிகப்பெரிய அபத்தம். உண்மையில் ஒரு ஆன்மா தன் பிறப்பின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு எந்த குடும்பத்தில், எந்த இனத்தில், எந்த நாட்டில், எந்த நேரத்தில் பிறக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது.
அதற்கேற்ப அது மற்ற ஆன்மாக்களுடன் ஒரு ஆத்ம உடன்படிக்கை செய்து கொள்கின்றது, பிறக்கின்றது. சில ஆன்மாக்கள் புண்ணியமே செய்திருந்தாலும் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து தன் சுய முயற்சியால் சுபிஷத்தை அடைவது எப்படி அப்படிங்கிறது அவங்களுடைய பிறப்பின் நோக்கமாக இருந்ததுன்னா அவர்கள் ஏழையாகத்தான் பிறப்பார்கள். இப்போ புத்தர் இருக்காரு, குரு ராகவேந்தர் இருக்காரு, மிகவும் ஏழ்மையில வாடினாங்க. அதற்காக அவங்க முற்பிறவியில் பாவம் செய்தவர்கள் அப்படின்னு ஒரேடியாக முடிவுக்கு வந்துட முடியுமா? விவேகானந்தர் வறுமையில வாடினாரு. ஆன்மாக்களுக்கு பிறப்பின் நோக்கம்னு ஒன்று உண்டு. பூமிக்கு வருது அனுபவத்திற்காக. சரி, அப்படின்னா நாம் செய்கிற பாவத்திற்குண்டான விளைவு தான் என்ன? நாம் செய்யும் செயலுக்கு உண்டான விளைவுங்கிறது நிச்சயம் உண்டு. நாம் செய்யும் தீமைகளுக்கு அதற்கேற்ற விளைவுகள் நம் உயிரில் ஒரு சக்தியாக பதிவாகும். உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நிறைய ஒருத்தர் நிறைய தவறு செஞ்சிருக்காரு, பாவங்களை செய்கிறார் என்றால் அந்த பாவத்திற்குண்டான விளைவை பூமியில் மனிதனாய் பிறந்து சில அனுபவங்களை பெறுவதன் மூலம் அந்த சக்தியை சமநிலைப்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணாருன்னா அப்படி பிறக்க முடியும். இதுவும் உண்மைதான். ஆனால் பாவம் செய்தவர்கள் மீண்டும் மனிதனாக கட்டாயம் பிறந்தே ஆக வேண்டும் என்பதோ, ஏதோ ஒரு ஜீவராசியாக பூமியில் மீண்டும் பூமியில்தான் பிறக்க வேண்டும் என்பதோ ஒரு அது வழி அல்ல, ஒரு வழி அல்ல. அது மட்டும்தான் ஒரே விதி என்பதும் உண்மை அல்ல. இதில் நிறைய புரிதல் தேவை. ஒரு ஆன்மாவாக பூமியில் பிறக்காமல் அல்லது மனிதராய் பிறக்காமலோ உயர் பரிமாணங்களில் பல நிர்ணயங்கள் மூலமாக அவரால் அந்த சக்தியை வந்து சமநிலைப்படுத்தி கொள்ள முடியும். ஏன் பூமியில் மக்களை வழி நடத்தும் ஒரு காவல் தெய்வமாக கூட அவங்க அவதரிக்க முடியும். அப்படியும் அவர்களுக்குள்ள சக்தியை சமநிலைப்படுத்தி கொள்ள முடியும். பிறப்பு இறப்பு சக்கரம் என்பதும் கூட நேரத்திற்குட்பட்ட மாயை தான். ஆன்மாக்கள் ஏழையாக பிறப்பதற்கும் ஆசைப்படுவது உண்டா? எஸ். சில ஆன்மாக்கள் மிகவும் வறுமையான சூழ்நிலையில் பிறந்து தன் சுய சக்தியால் சுபிஷத்தை ஈர்க்கும் அந்த அனுபவத்தை பெற வேண்டும் அப்படின்னு விரும்பினாங்கன்னா அவர்கள் ஏழையாக பிறப்பதும் உண்டு. தன் பிறப்பின் நோக்கத்தை அடைவதற்கு ஒரு எளிமையான குடும்பம் அல்லது ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் தான் பிறக்க வேண்டும் என்றால் கட்டாயம் அவர்கள் அத்தகைய குடும்பத்தில் தான் பிறப்பார்கள். ஆக இது பிறப்பின் நோக்கத்தின் வழியாக பார்க்கப்பட வேண்டுமே தவிர பாவம் புண்ணியம் என்ற ஒரு சிறிய விஷயத்தில் மட்டுமே அதை நாம் அணுகக்கூடாதுன்னு சொல்றேன் நான். ஏன்னா அதுல முழுமையான ஞானம் கிடைக்காது. இந்த உலகில் பிறக்கும் அனைத்து மனிதர்களும் அவர்கள் பாவிகளாக இருந்தாலும் சரி, புண்ணியம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அத்தனை பேருமே நூறு சதவீதமான சக்தியுடன் தான் உங்கள் பிறப்பின் நோக்கத்திற்கு அடைய உங்கள் பிறப்பின் நோக்கத்தை அடைய எந்த சக்தி தேவைப்படுகிறதோ அந்த சக்தியோடு தான் நீங்கள் பூமியில் பிறக்கிறீர்கள். உங்களுடைய மனவளம் நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில், நேர்மறையான நம்பிக்கைகள் இருக்கும் பட்சத்தில் அவை உங்கள் நூறு சதவீதமான சக்தியை பயன்படுத்தும் போது உங்கள் சக்தி சுபிஷமாக மாறும். இதுவே உங்களுடைய மனம் என்பது எதிர்மறையாக இருக்கும் பட்சத்தில், எதிர்மறை நம்பிக்கைகளால் ஆனது எனும் பட்சத்தில் எதிர்மறையான நம்பிக்கைகள் உங்கள் நூறு சதவீதமான சக்தியோடு வினைபுரியும் போது அவை வறுமையாக மாறும். ஒருவன் செல்வந்தராக இருப்பதற்கும் வறுமையில் இருப்பதற்கும் அவனுடைய மனவளம்தான் பிரதான காரணமாக இருக்கிறது. செல்வந்தராக இருப்பதுன்னா கோடிக்கணக்கில் நீங்கள் சம்பாதிக்கணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுடைய இந்த கணத்தின் உண்மையான தேவை எதுவோ அந்த தேவை நிறைவேறும் பட்சத்தில் நீங்கள் சுபிஷமானவர் தான். உங்களுடைய எக்கணத்தின் உண்மையான தேவை எதுவோ அது பூர்த்தியாகும் பட்சத்தில் வேறு உங்களுக்கு எதுவும் தேவையில்லை. எத்தனையோ சாதனையாளர்கள் இந்த உலகத்துக்கு பல்வேறு நன்மைகளை பங்களிப்பாக விட்டு போயிருக்காங்க. அவங்க நடுத்தர குடும்பத்திலும் பிறந்திருக்கிறார்கள், நடுத்தர குடும்பத்தினராகவே இறந்தும் இருக்கிறார்கள். அதனால உங்களுடைய தேவை உண்மையிலேயே பூர்த்தியாகும் பட்சத்தில் உண்மையான தேவை அது போதுமானது உங்களுக்கு. அதை உருவாக்கி கொள்ளும் சக்தி ஏற்கனவே உங்களிடம் உள்ளது. உங்கள் மனவளத்தை மட்டும் நேர்மறையாக வச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. அந்த மனவளம் உங்கள் சக்தியோடு வினைபுரியும் போது அது சுபிஷமாக மாறும். அதாவதுங்க, பணக்காரனாக பிறக்கணும்னா புண்ணியம் பண்ணியிருக்கணும், ஏழையாக பிறக்கணும்னா பிறந்தவன்லாம் பாவம் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற சமூக நம்பிக்கைகள் உங்களுக்குள்ள ரெண்டு வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒன்று, நல்ல நேரம் வரட்டும்னு நீங்கள் காத்திருப்பீங்க. இன்னொன்று, நல்ல நேரம் வந்துருச்சுன்னா தானாகவே எல்லாம் அமைஞ்சிரும்னு நீங்கள் நம்புவீங்க. இது ரொம்ப வலிமையான மாயை. அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய ஆன்மீகவாதிகள் இதை உங்களுக்கு போதிக்கவும் செய்கிறார்கள். பணக்காரர்களாக பிறக்க நாம் புண்ணியம் செய்திருக்க வேண்டும், நாம் பாவம் செய்ததனால் ஏழையாக பிறந்தோம் என்ற நம்பிக்கை உங்களையும் அறியாமல் உங்கள் ஆழ் மனசுல நான் ஒரு பாவி அப்படிங்கிற நம்பிக்கை உருவாக்கிட்டே இருக்கும், வலுப்படுத்திட்டே இருக்கும். இத்தகைய மக்கள் விடிவு காலம் எப்போது எனக்கு வரும் என்று தேடி அலைந்து கொண்டிருப்பார்கள். காலம் வரட்டும் அப்படின்னு காத்திருப்பாங்க. அவர்களுக்கு நேரம் அனைத்தும் எனக்கு எப்போ நேரம் வரும் என்ற கண்டுபிடிப்பிலேயே கழிஞ்சு போயிடும். அவர்களுக்கு அது நிஜ அதுவே நிஜமாகவும் மாறிடும். எனக்கு நேரம் சரியில்லை, அதனால தான் என் வாழ்க்கை சரியில்லை, நான் ஒரு பாவி என்ற நம்பிக்கை அவர்களுக்கு அவர்கள் மீதே நம்பிக்கை வராமல் செஞ்சிடும். அவர்களால் அவங்க திறமையை கண்டுபிடிக்க முடியாது. பேருந்து நிலையத்தில் போயிட்டு பஸ் ஸ்டாப்பில் எப்படி ஒரு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களோ அது மாதிரி சந்தர்ப்பங்கள் தன்னை தனக்கு அமைய வேண்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. நேரம் நல்லா அமையணும், கடவுள் கண் திறக்க வேண்டும் அப்படின்னு காத்துக்கொண்டே இருப்பார்கள். அதனால தான் நிறைய மக்கள் இன்னும் ஒரு ஆறு மாதம் போகட்டும், நல்ல டைம் வருது, ஒரு வருஷம் போகட்டும், ரெண்டு வருஷம் ஆகட்டும், இந்த திசை முடியட்டும், ஏழரை சனி முடியட்டும்னு காத்துக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கையும் காத்திருப்பில் தான் முடிகிறது. இது யதார்த்தம். அடுத்த ஒரு நம்பிக்கை இருக்குது, நல்ல நேரம் வந்துச்சுன்னா எல்லாமே அமைஞ்சிரும் நமக்கு தானா. நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க, புண்ணியம் செய்திருந்தால் இப்பிறவி நல்லா இருக்கும், பாவம் செஞ்சிருந்தா இப்பிறவி நல்லா இருக்காதுன்னு நம்புறீங்க இல்லையா? ஒரு சில பேர் ஏழையா பிறந்து திடீர்னு பணக்காரராக மாறுறாங்களே எப்படி அப்படின்னு கேட்டால், உங்கள் நம்பிக்கைப்படி நீங்கள் என்ன சொல்வீங்கன்னா, அவர்கள் செய்த பாவம் அவர்கள் ஏழை குடும்பத்தில் பிறக்க வைத்தது, பின் அவர்கள் செய்த புண்ணியம் பணக்காரராகிவிட்டதுன்னு சொல்லுவீங்க இல்லையா? சில பேர் செல்வந்தராக இருந்து பின் ஏழையாக மாறுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டால், செய்த புண்ணியத்தால் பணக்காரராக பிறந்தாங்க, பின்பு அவர்கள் செய்த பாவம் அவர்கள் வறுமையில தள்ளிவிடுச்சுன்னு சொல்லுவீங்க, அப்படித்தானே? உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் செய்த பாவம் என்பது மூன்று மாதத்திற்கு முன்பே கழிந்து விட்டது, கரைந்து விட்டது, விலகிவிட்டது. இப்போ புண்ணிய வாழ்வில் இருக்கிறீர்கள்னு சொன்னால் உங்களுக்குள்ள நம்பிக்கை வருமா?
நம்பிக்கை வர்றதில்லை பெரும்பகுதியான மக்களுக்கு. காரணம் என்னென்னா, நீங்கள் நம்பும் இன்னொரு ஆழ்மன நம்பிக்கை என்னென்னா, நல்ல நேரம் வந்துருச்சுன்னா தானாகவே அமையும். நல்ல நேரம் ஒருவனுக்கு வந்துருச்சுன்னா திடீர்னு அவன் பணக்காரனா மாறிடுவான், திடீர்னு அவனை தேடி வாய்ப்புகள் அதுவாகவே வரும், வாழ்க்கையில் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நம்மை நோக்கி தாமாகவே அமையும் அப்படின்னு நம்புறது. தம் லட்சியம் என்ன, அதற்கு கொடுக்க வேண்டிய செயல் வடிவம் என்ன என்பதை தராமல் இந்த நம்பிக்கை என்ன பண்ணும்னா முடக்கிறோம். ஏன்னா இதுவும் இவர்களுக்கு காத்திருப்பிலேயே வச்சிருக்கும். இன்னும் எப்போ நல்ல நேரம் வந்துடும், நல்ல நேரம் வந்துடும், நல்ல நேரம் பிறந்துரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்துருச்சுன்னா தானாக வாழ்க்கை மாறிடும் இல்லையா? தான் எதுவும் பெருசாக முயற்சி பண்ண தேவையில்லை, இல்லை குறைஞ்சபட்ச முயற்சி பண்ணால் கூட போதும், அது அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமையிறது. உங்களுடைய பிரதானமான நம்பிக்கை காத்து கொண்டிருப்பது என்றால் உங்கள் உங்களுக்கு இந்த உலகில் பிரதிபலிப்பாக தோன்றும் அனைத்து மனிதர்களும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் காத்திருப்பையே பிரதிபலிப்பாக தருவார்கள், காத்திருப்பையே பிரதிபலிப்பார்கள். வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதில்லை சாமி. உண்மையில் உங்களுடைய பாவம் என்ன, புண்ணியம் என்ன, பாவம் எவ்வளோ நாளைக்கு இருக்குது, புண்ணியம் எவ்வளோ நாளைக்கு இருக்குது என்பதை கணக்கிடும் தகுதி உங்கள் மனதிற்கு கிடையவே கிடையாது. அது உங்கள் ஆன்மாவின் வேலை. ஒரு வேளை பாவம் இருந்தால் அதை எப்படி சமநிலைப்படுத்தணுங்கிறது உங்கள் ஆன்மாவுக்கு தெரியும். உங்கள் அகங்காரம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்ல. ஒரு ஜோசியர் நீ செய்த பாவம் இன்னும் இருக்குது, புண்ணியம் இன்னும் இருக்குன்னு சொன்னால் அதை நீங்கள் பெரிதுபடுத்த வேண்டாம்னு நான் சொல்கிறேன். நான் பாவ புண்ணியங்களை பற்றி ஆராயாமல் உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்கள் லட்சியம் என்ன, எதில் உங்கள் ஆர்வம் செல்கிறது, உற்சாகம் வருகிறது, அதில் உங்களுடைய கவனத்தை செலுத்தி நீங்கள் அதற்கு செயல் வடிவம் செயல் வடிவம் தரும்போது சரியான நபர்களை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சந்திப்பீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலை என்பது மாறும். தகுந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இயல்பாகவே நீங்கள் ஈர்க்க ஆரம்பிப்பீங்க. இன்றையிலிருந்தே நீங்கள் மாற ஆரம்பிப்பீர்கள். இது காலதேவன் உங்களுக்கு கொடுக்கும் செய்தியாக எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆன்மாவின் பிறப்பின் நோக்கத்தை பொருளாதாரத்தை அடிப்படையாக வச்சு சொல்லக்கூடாது. பிறப்பிற்கும் ஒரு ஒவ்வொரு பிறப்பிற்கும் ஒரு வலுவான காரணம் உண்டு. ஒவ்வொரு ஆன்மாவும் வலிமையானவை என்று சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். இது உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். ரைட் டைரக்ஷனில் உங்களை வந்து நடக்க சொல்லி என்கரேஜ் பண்ணும்னு நான் நம்புகிறேன். அந்த ஒன்றுக்கும் உபயோகம் இல்லாத அந்த பழைய ஒரு வித்தா ஒரு பேரிச்சம்பழத்துக்கு கூட போகாத அந்த பெருமானம் உள்ள அந்த நம்பிக்கைகளோடு மறுபடியும் நீங்கள் குடும்பம் நடத்த போகிறீங்களா, இல்லது ஒரு உயர் பரிமாண ஞானத்தினால் நீங்கள் உங்களை வந்து வலிமைப்படுத்திக் கொள்ள முயற்சி செய்கிறீர்களா? ரெண்டு வாய்ப்பும் பிரபஞ்சம் தருது. எதை சூஸ் பண்ணுங்கிறது நீங்களே முடிவு பண்ணுங்கள். அதற்கேற்றவாறு உங்களுடைய எதிர்காலம் என்பது அமையும். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு வாழ்க்கையை மாற்றும் வீடியோவில் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.